எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சதீஷ்குமார். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து நான் வந்து ALP ஜோதிடம் எனக்கு எப்படி அறிமுகமாச்சுன்னா, நடிகர் ராஜேஷ்குமாரோட வீடியோ பார்த்து தான் நான் வந்து ALPயில் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இதுக்கு வாய்ப்பு கொடுத்த, ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா பொதுமுடை வார்த்தை சாருக்கும் நன்றி. நமக்கு இதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு ரெண்டு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது என்னன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம வந்து எழுப்ப வச்சு அவர் சொல்லிக் கொடுக்குறாரு. ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறதே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை சுற்றி உருவாக்குது. ஸோ அது ஒரு விஷயம். ரெண்டாவது, எனக்குள்ளே ஒரு க்யூரியாசிட்டி இருந்துச்சு. என்னென்னா, எப்படி ஒரு மாதத்துக்குள்ளார வந்து ஜோதிடத்தை வந்து இவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம எல்லாம் மற்ற இடத்துல பார்த்தோம்னா ரொம்ப நாள் லேட்டாகும், வருஷக்கணக்கில் ஆக்குவாங்க. ஒரு மாதத்துல எப்படி இவங்களால முடியுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. இங்கே வந்து ஜாயின் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் வந்து அவங்க சொன்ன மாதிரியே கரெக்டாக பண்ணிடுறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்காக ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வந்து பேசிக் கிளாஸ் முடிச்சுட்டு அதுக்கு அட்வான்ஸில் ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணுறப்ப வந்து பேசிக்கில் வந்து நம்ம வந்து பொதுவாக நம்ம வந்து ஒரு தோராயமாக 10 வருஷத்துக்கு பார்த்த பலன்கள் வேறு, அட்வான்ஸில் வந்து துல்லியமாக ஒரு ஒரு வருஷத்துக்கு நம்ம எப்படி நமக்கு இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு இன்டீப்பாக நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நமக்கு இன்னும் நமக்கு ஆழமாக நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எனக்கு கிடச்சிதுங்க. அதுக்கப்புறம் வந்து சாஃப்ட்வேர், இந்த சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும்னா, இவங்க வந்து நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது வந்து கணக்கு விதிமுறைகளில் வந்து நமக்கு வந்து சாஃப்ட்வேர் இருக்குது. அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் நமக்கு மெயினாக வந்து நமக்கு உள்ள இதே வந்து ஜோதிடத்தில் வந்து பலன் சொல்கிறது தான் நமக்கு வந்து மெயினு. ஸோ அதில் வந்து இவங்க நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணி நமக்கு வந்து பலன் வந்து எப்படி சொல்கிறது, நம்ம அல்டிமேட் ஏம் வந்து நம்ம ஜோதிடத்தை வந்து பார்க்குறப்ப வந்து பலன் நம்ம சொல்லணும். அதுதான் வந்து மெயின். நம்ம கணக்கு போடுறது எவ்வளோ நேரம் வேணாலும் கணக்கு போடலாம். பட் ஆனால் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் பலன் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணாங்க. கணக்கு போடுறதுக்கு தனியாக சாஃப்ட்வேர்லாம் இருக்குது, அவங்க பண்ணி வச்சுருக்குறாங்க. அதில் சாஃப்ட்வேரில் ஏகப்பட்ட என்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம பார்த்தாவே நம்ம அதிலிருந்து நம்ம பலன் எடுத்து சொல்லிடலாம். அதுக்கு இது பண்ணுறாங்க. ரெண்டாவது வேறு என்ன சொல்லணும்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த வந்து ஐயா pothuvudaimoorrthy ஐயா கண்டுபிடிச்சது, அதை தனக்குள்ளே வச்சுக்காமல் இந்த மாதிரி எல்லா மக்களுக்கும் வந்து பயன்படணும், உபயோகப்படணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை பிரபலப்படுத்தி அது எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணம் இருக்குங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. எனக்கு ALP மாணவனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கும் ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.